வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் 2026 நியூ இயர் வாழ்த்துக்கள்.
கும்பம் கோபுர கலசத்தில் அமரமா அப்படின்ற மாதிரி.
எஸ்,
ஏன்னா சனி பகவான் வந்து அதான் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்
ஸோ கொஞ்சம் கஷ்ட காலத்துல இருக்காங்க. ஸோ இந்த 2026 புத்தாண்டு அவங்களுக்கு ஒரு விடிவு காலமா இருக்குமா சார்?
ஆமாம் ஆமாம். ம், கண்டிப்பாக சார். ஏன்னா 5-5.5 வருஷம் வச்சு செஞ்சிட்டாரு சனி பகவான், உருட்டி பரட்டி எடுத்துட்டாரு. இன்னும் கஷ்டத்துல தான் இருக்காங்க. பட் போன வருஷம்லாம் பார்க்கும்போது இந்த வருஷத்துக்கு வந்து நிறைய விடிவு வரும். ஏன்னா ஜென்ரலாக 5 வருஷம் முடியும் போது ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் இப்போ ராகு பகவான் அந்த டைம்ல உள்ள பயிற்சியானதுனால அந்த கஷ்டத்துலேயே இருந்தாங்க. பெஸ்ட் பார்ட் என்னன்னா, இப்போ குரு பகவான் பார்க்குறாரு, 9ஆம் பார்வையை பார்க்கறதுனால இப்போ நிறைய நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று பெரிய விடிவு காலம் என்னன்னா, இந்த வருஷம் கடைசியில் வந்து ராகு பகவானும் உங்கள் வீட்டில் மூவ் ஆயிடுவார். ஸோ சனி பகவானும் கம்மியாயிட்டே வருது, ராகு பகவானும் மூவ் ஆகிட்டு இருக்கும். இந்த வருஷம் எண்டுலன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருஷம் முழுக்கவே நீங்கள் குரு பகவான் பார்க்கறதுனாலையும் நிறைய நல்லதுகள் நம்மளுக்கு இருக்குது சார். ஆனால் என்னன்னா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஓவராலாக எல்லா விஷயத்துலையும் உஷாராக இருக்கணும். முக்கியமாக பண விஷயத்தில் உஷாராக இருக்கணும். ஃபேமிலியில் சொல்லவே வேண்டியதில்லை. கும்பராசியை கூப்பிட்டு உக்கார வச்சு சொல்லுப்பா என்னென்ன நடந்துச்சுன்னா அவனே ஜோசியர் மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அவ்வளோ பட்டுட்டாங்க. ஃபேமிலியில் வர இஷ்யூக்கெலாம் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வந்து பொறுமை. கும்பராசி ரொம்ப பொறுமை. பொறுமையாக இருந்து ஒன்றும் ஒரு வருஷம் ஹேண்டில் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஜெயிச்சிடலாம். பெஸ்ட்டு என்னன்னா 3ஆம் வீடு நல்லா இருக்கு, முயற்சி ஸ்தானம். கும்பம்ல ஒன்று நல்லா பாராட்டலாம், நல்லா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க சார். இந்த 3 BHKன்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் சித்தார்த் சொல்லுவார், எனக்கு தான் நல்லா வேலை செய்ய தெரியுமே, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது வந்து பக்கா கும்பம். ஸோ கும்பராசி வந்து ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் வந்து நீங்கள் முயற்சி பண்ண முயற்சி பண்ண நீங்கள் வந்து நல்லா வளரலாம். அந்த முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கு. முக்கியமாக எக்ஸாம்ஸ் மெயினாக என்னன்னா வெளிநாடு போகிறது, வெளிநாடு படிக்க போகிறீங்க, GRE GMAT எழுதி போகிறீங்க, இல்லை ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு வெளிநாடு போகிறீங்கன்னா அது கை கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. படிப்போ வேலையோ ரெண்டுமே கை கூட வாய்ப்பு இருக்குது. காம்படிஷன்ஸில் வின் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. கும்பத்தில் நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுவாங்க, அவங்களுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் வீடு நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலாக கும்பம் வந்து நிலத்துலேயும் நிறைய பேர் போடுவாங்க. கும்பராசி வந்து ஆரம்பத்தில் நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரொம்ப கஷ்டப்படுவாங்க, முக்கியமாக பூரட்டாதி தான். ஆனால் ஒன்ஸ் உங்கள் பேரில் ஒரு நிலம் வந்துச்சுன்னா நீங்கள் கடகடகடன்னு வளர ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ உங்களுடைய ராசி நட்சத்திரம் உங்கள் ஜாதகப்படி என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நல்லதுன்றதை நம்மளை கான்டாக்ட் பண்ணுறோம், நம்ம சொல்லலாம். கேட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நஷ்டம் வராமல் அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த ப்ராஃபிட் கொடுக்க யூஸ் ஆகும். 5ஆம் வீடு நல்லா இருக்கு. 5ஆம் வீடு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் குடும்பத்தோட கோவில் குளங்கள் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமாக நீங்கள் ஏதாவது காற்று ராசி கோவிலாக போயிட்டு இருந்தால் சூப்பர். அதாவது நெல்லையப்பர், திருநெல்வேலி நெல்லையப்பர்லாம் காற்று தத்துவம்.
இவங்க காளஹஸ்தி, இதெல்லாம் காற்று தத்துவம், இந்த கோவில்கள் போயிட்டு வரலாம். பண வசதி இருக்கிறவங்க ஃப்ளைட் ஏறி வெளியூர் போயிட்டு கோவில் பார்த்துட்டு வர்றதும் இருக்கும். ரொம்ப நல்ல மெமரியாக இருக்கும். 6ஆம் வீடு ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. இந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகும். Court case issue, litigation, office அந்த பிரச்சனைகள் இதெல்லாம் பயங்கரமாக கம்மியாகும். இந்த 5 வருஷத்துல உடம்பெல்லாம் உருட்டி எடுத்துட்டு இருக்கும் கும்பராசி. அந்த உடல் உபாதைகள் நிறைய கம்மியாகும். சரிங்களா? எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், 7ஆம் வீடு கேது இருக்கிறதுனால பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறவங்களாம் நாள் கிழமை பார்த்து போங்க. நம்ம எப்பவுமே சொல்ற புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாள் பெஸ்ட்டு. அதுலேயும் நல்ல நேரம்லாம் பார்த்து போயிட்டு வந்துருந்தீங்கன்னா நல்லபடியாக கை கூடும். பொண்ணு மாப்பிள்ளை வீட்டை 1க்கு 2 தடவை பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் நல்லா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பிஸ்னஸில் பார்ட்னர் எடுக்கிறீங்கனாலும் யார் பார்ட்னர் நல்லா தெரிஞ்ச ஃப்ரெண்டாக தான் இருப்பார். 10 வருஷமாக ஃப்ரெண்டாக இருப்பார். ஆனால் லாஸ்ட் 2 வருஷமாக என்ன நடந்துருந்ததுன்னு நமக்கு தெரியாது. பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் பார்ட்னர் எடுக்கிறது ரொம்ப நல்லது. கடன் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. ஏன்னா கடன் விஷயத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எப்போ என்ன இஷ்யூ வரும்னு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. முடியலையா அதுக்கான டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு கடன் வாங்கினேன், இல்லை எவ்வளோக்கு கொடுத்தேன். இன்னைக்கு வாங்குறவனை விட கடன் கொடுத்தவன் தான் பயந்து பயந்து வாழ வேண்டியதாக இருக்குது. அதனால யாருக்கு கொடுத்தேன், எவ்வளோக்கு கொடுத்தேன்ற டாக்குமெண்டேஷன் வச்சா நீங்கள் தப்பிச்சுக்கலாம். பெஸ்ட்டு பார்ட் வந்து தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு. ஸோ தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் வேலையில் ப்ரொமோஷன், அதுவும் முக்கியமாக வெளிநாடு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நல்ல குருமார்களை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நல்லது சொல்கிற மேனேஜரோ டிஎல்லோ அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க எதுவுமே எனக்கு யாரும் இல்லை சார், நிறைய ஜீவசமாதி போயிட்டு உக்காந்துருங்க. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஜீவசமாதி இருந்துட்டு வழிபாடு, குருவோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க நீங்கள் வேலையிலையும் வாழ்க்கையிலையும் முன்னேறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் 11வது வீடும் நல்லா இருக்குது. உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வரும். நீங்கள் எதுலையாவது பிஸ்னஸ்லேயும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்தால் நல்ல ப்ராஃபிட் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து 12ஆம் வீடும் சுப விரயமாக இருக்கிறதுனால நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே நல்லதே நடக்கும்.
ஓகே சார், இதை தாண்டி இந்த 2026ல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி நிறைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி, ஆமாம், ம் சரி, ஓகே. இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜராக என்னென்ன கிரகங்கள்னா ஒன்று குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டாக பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் 2 வரும். ஸோ ஜூன் 2க்கு முன்னாடி ஜூன் 2க்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்து தான் நம்ம வந்து இப்போ எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்று சனி பகவானோட வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒன்று, வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை 27 அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவில் தான், வருஷத்துக்கு நடுவில் வருது.
மேஜராக இன்னொன்று யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் 25. ஸோ 2026 நவம்பர் 25 கடைசியும் நடக்குது. அதான் சொன்னேன், இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 கிரகங்கள், 3 ராகு கேது சேர்த்தா 4 கிரகங்கள், இந்த 4 கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த 2026. இன்னொன்று, இந்த 2026 வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் 14 வந்து தமிழ் நியூ இயர், அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்போ பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு. இந்த வருஷம் நிறைய கோவில் ஸ்தலங்கள் நிறைய வளரும். கோவில் ஸ்தலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசப்படும். நிறைய முருகர் சிலை திறப்பாங்க, நிறைய சாமி கோவில்கள் கும்பாபிஷேகம் நிறைய நடக்கும் இந்த வருஷம். இன்னொன்று, தொழில்களும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தொழில் வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான நிறைய சேனல்கள் வருது, நிறைய ஆன்மீக கோவில்களை சுற்றி நிறைய கமர்ஷியலாகவே ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஆப்ஸ், ட்ரைனிங், கடவுள் வழிபாடு வந்து ரொம்ப நடக்கும். இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவலில் நடக்கும். அதுலேயும் இந்தியா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக வருங்க இந்த வருஷம். இன்னொன்று சார், இப்போ இந்த வருஷம் இந்த new year, English new year பிறக்கிறதே எப்படின்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன்ல தான் பிறக்கிறார். அதுவும் எப்படின்னா நம்ம தாரஸ்ன்னு சொல்லுவோம், நம்மளுடைய ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு. அன்னைக்கு பிரதோஷம் வேறு. ஸோ ரிஷபன்றது சுக்கிரன், ரோகிணின்றது பெருமாள் சந்திரன், இவர் என்ற பிரதோஷம் வந்து சிவபெருமான். ஸோ எல்லா மேஜர் கடவுள்களுமே இருக்காங்க. ஸோ இந்த நியூ இயர் பிறக்கிறதே எப்படின்னா ரொம்ப நல்ல ராசியில ரொம்ப நல்ல நாள் கிழமையில தான் பிறக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் குரோதி வருஷங்கள்லாம் கொஞ்சம் எதிரிகள் கிட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷம் தீம் இருக்கும். இந்த வருஷம் ஆன்மீக வருஷம். இது வந்து அருட்பெரும் நாள், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தெய்வ வழிபாடை நீங்க எவ்வளவு பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு இந்த வருஷம் முன்னேறுவீங்க. ஜென்ரலாக மட்டும் நம்ம ஜோதிடத்திலேயே நம்ம தெய்வத்தை பிடிச்சிப்போம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து தெய்வத்துக்காகவே வர வருஷம். இந்த வருஷம் வந்து சாமியை பற்றி அவ்வளோ அப்டேட்ஸ் வரும் பாருங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு நீங்கள் தெய்வத்தை உங்கள் இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நம்ம தனாகர்ஷண பயிற்சிலாம் அதான் சொல்லுவோம். உங்கள் இஷ்ட தெய்வம் ஒன்று, ஆனால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம்ன்றதை நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா 3 தெய்வம் பிடிக்கணும் சார். ஃபஸ்ட்டு குல தெய்வம், அடுத்து உங்கள் ராசி நட்சத்திரம் லக்னம் அதுக்கேற்ற தெய்வம், அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வம். இந்த 3 தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிட்டீங்கன்னாவே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எப்படியும் உங்களை காப்பாற்றிட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த 2026 வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான வருஷமாக இருக்குது. தெய்வ வழிபாடை கையில் வச்சுக்கோங்க.
சார் ஓகே சார், இந்த 2026 புத்தாண்டு பலன்களை மிக சிறப்பாக எல்லாருக்கும் சொன்னீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.